Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் என்னோடய வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கூட கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்துடும். நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம் கோயில் ஃபங்க்ஷனுக்காக. நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இது வந்து மாமியார் வீட்டிலேருந்து எடுத்தது. எங்கள் குலதெய்வ கோவிலில் வந்து பொங்கல், அதுக்காக வந்து எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் வருஷம் வருஷம் கிளம்பிடுவோம். அதனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்திருந்தோம். அன்னைக்கு வந்து கரெக்டாக தீர்த்தத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பியிருந்தோம். நாங்கள் எப்போவுமே வந்து வீட்டில் இருந்தே குளிச்சுட்டு கிளம்பி தான் தீர்த்தத்துக்கு போவோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து தீர்த்தத்துக்கு தான் கிளம்பியாச்சு. நாங்கள் 4 பேர், மாமா, அக்கா, 6 பேரும் தான் தீர்த்தத்துக்கு போயிருந்தோம். அக்கா வந்து இடையில வந்து ஜாயிண்ட் ஆகிக்கிறேன்ட்டாங்க. இது வந்து நாங்கள் போகிற வழியில் வந்து நிறையா அழகெல்லாம் குத்திட்டு வருவாங்க. எப்போவுமே நாங்கள் போகிற வழியிலே பார்ப்போம். பார்த்திங்கன்னா ஆம்பளை பொம்பளைங்க எல்லாருமே குத்திருப்பாங்க.
இன்னொன்னு தூ ம். இல்லைங்க, வந்து லெஃப்ட் வந்துக்குங்க. பாத்தியா, இவருதான் தாடி வச்சவருதான். இவருதான் சத்தியா பாப்போம். பாத்தியா, அதேதான். அதேதான் 32 வாங்கலாம்.
எப்போவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் கோவில் கிட்ட போகிறப்ப வருவாங்க. நாங்கள் இந்த தடவை கொஞ்சம் வெயிலுக்காக நேரமே கிளம்பிட்டோம். அதனால் கிட்டத்தட்ட ஆற்றுக்கு பக்கத்துலேயே பார்த்துட்டோம் இவங்கள. எல்லா வருஷம் குத்துவாங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாருமே குத்துவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அழகு ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்கும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அப்படியே சிலுக்கும் உடம்பெல்லாம். இது வந்து நாங்கள் தீர்த்தத்துக்கு வந்து பெரும்பாலும் எல்லாருமே வந்து கொடுமுடி தான் போவாங்க. ஆனால் எங்கள் கோயிலில் வந்து எப்போவுமே ஊஞ்சலூர் அப்படின்னு சொல்லி அங்கே தான் வந்து தீர்த்தத்துக்கு போவோம். இது வந்து ஊஞ்சலூர், அதே காவிரி ஆறு தான். இது கொடுமுடி கொஞ்சம் முன்னாடி ஊஞ்சலூருங்கிற ஊர் இது. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அங்கே கோயிலுக்கு தீர்த்தம் கொண்டு வரவங்க தான். ஒரு சிலர் இங்கே வந்தும் குளிப்பாங்க. நாங்கள் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து குளிப்போம். இது தண்ணி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாங்க. சரி, அதனால் குளிச்சு இது சேரலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து குளிக்கல. இது நிதிக்குட்டி பார்த்திங்கன்னா போன உடனேயே கொஞ்ச நேரம் கூட கம்முனே இருக்கலைங்க. அவன் தைரியமாக அவன் பாட்டுக்கு உள்ளே போய் உள்ளே இறங்கிட்டான். அது வந்து கல்லாக இருந்துச்சு. எப்போவுமே காவிரி ஆற்றுல வந்து கல் தான் இருக்கும் நிறையா. அது எல்லாமே பாசாம் பிடிச்சி இருந்துச்சு. ஆனால் கேட்கவே மாட்டேன்ட்டான். அவன் பாட்டுக்கு உள்ளே இறங்கி அவங்க அப்பா கூட ஒன்றா, எங்களுக்கெல்லாம் கூட பயமாக இருந்துச்சு வலிக்கிருமோ என்னமோன்னு. அவன் போய் கடைசி வரைக்கும் அவன் குளிக்கணும்னு ட்ரை பண்ணான். நாங்கள் தான் சரி வேண்டாம், சிலப்போ சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் குளிக்க வைக்கல. கடைசியில் அவனை மேலே ஏற்றுறதுக்குள்ளே படாத பாடு ஆகிப்போச்சுங்க, வரவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக எல்லாம் சத்தம் போட்டு எப்படியோ வந்துட்டான் மேலே. இது வந்து நம்மளே வந்து போய் தீர்த்தமெல்லாம் எடுத்து கொண்டு வந்து, நாங்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தீர்த்தம் சொம்பை வந்து ஒரு சிலர் வந்து வேப்பங்கொத்து இதெல்லாம் வச்சு கொண்டுட்டு போவாங்க. நாங்கள் வந்து காரில் போகிறதுனால கார் ஷேக் ஆகிறப்போ தீர்த்தம்லாம் கீழே போயிடும் அப்படின்னு சொல்லி, அது தீர்த்தம் வந்து கொண்டு போகணும் அப்படின்னா எப்போவுமே வந்து கம்மியாகக்கூடாது. நம்ம நிறையா எவ்வளோ கொண்டுட்டு போகிறோமோ அதே இது குறையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கவர்லாம் வச்சு கட்டி, அதுக்கு மேலே துணியெல்லாம் வச்சு கட்டி, பூவெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு நாமளே சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ அப்படி தான் பார்த்திங்கன்னா இது வந்து அக்காவுக்கு ஒன்று, எங்களுக்கு ஒன்று, மாமாவுக்கு ஒன்று, 3 கலசம் தான் எப்போவுமே கொண்டு வருவோம். அதே மாதிரியே 3 இது கொண்டு வந்து எல்லாம் கட்டி நாமளே தின்னூர்லாம் வச்சு சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. இது அந்த ஆற்றுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவில் வந்து பெருமாள் கோவில். அந்த கோவிலில் சாமி கும்பிட்டு நாங்கள் இனி நேரு கோவிலுக்கு தான் போயிடுவோம். இதே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இத்தனையும் குளிக்கவும் இல்லை. ஆனால் தீர்த்தம்லாம் எடுத்து கட்டி சாமி கும்பிட்டு கிளம்புறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அது இந்த தடவை நாங்கள் கொஞ்சம் காலையில் நேரமே கிளம்பிட்டோம். ஏன்னா வெயில் பயங்கர வெயிலுங்க நம்ம ஊரில். இது வந்து கொடுமுடி காவிரி ஆற்று சைடுங்கிறதுனால வந்து பெரும்பாலும் மஞ்சள் தான் போடுவாங்க. இது ஒரு சைடு பார்த்திங்கன்னா மஞ்சள் பிடுங்காமல் இருந்துச்சு. இன்னொரு சைடு வந்து மஞ்சள் பிடுங்கி டிராக்டரில் ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ போகிற வழியில் வந்து நீர் மோர், ரஸ்னா, பானகம் இதெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி வாங்கி குடிச்சிட்டே போய்கிட்டு இருந்தோம். இது ஃபஸ்ட்டு ஒரு இதில் போனப்போ பானகம் இல்லை, நீர்மோர் மட்டும் குடிச்சிட்டு போயிட்டோம்.
ஓரமா நிறுத்துங்க.
போட்டு வண்டி வண்டி ஓரம் இல்லை, எல்லாத்தையுமே எடுத்துருவோம்.
அங்கே வந்து நீர்மோரும் ரஸ்னாவும் கொடுத்தாங்க, குடிச்சிட்டு. இங்கே வந்து பானகம் இருக்குன்னாங்க, சரின்னு சொல்லி இதையும் குடிச்சிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம தீர்த்தம் கொண்டு வந்தது எல்லாத்தையும் கழட்டி உள்ளே கொண்டுட்டு போகணும். அது 3 பேரும் தான் கட்டினாங்க. அவங்க 3 பேருமே கழட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தீர்த்தம் வந்து குறையாம நிறைய இருக்கணும். நம்ம வந்து டக்குன்னு கொண்டு வந்ததுனால பெரும்பாலும் குறையாது. சிலப்போ காவடிக்கெல்லாம் வந்து பழனியெல்லாம் போகிறவங்க 10 நாளைக்கெல்லாம் கொண்டுட்டு போவாங்க. அவங்கள இதெல்லாம் வந்து அந்த 10 நாள் அப்படியே டைட்டாக வச்சு கட்டிட்டாங்க அப்படின்னா குறையாது. ஒரு சிலரது வந்து குறைஞ்சிரும். அப்போ வந்து அவங்க வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். இது வந்து எங்களது பக்கத்துலேயே இருக்கிறதுனால நாங்கள் காரில் வர்றதுனால பார்த்திங்கன்னா இப்படி டைட்டாக கட்டி கொண்டு வந்துட்டோம். ஒரு சிலர் வந்து வேப்பங்கொத்தெல்லாம் சொருகி கொண்டு வருவாங்க. அதுனா நமக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க, பார்க்கணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி கட்டி கொண்டு வரையில தான் பார்த்திங்கன்னா குறையாமல் வரணும். இது எங்கள் கோயிலில் வந்து மாவிளக்கு, பொங்கல் எல்லாமே நடக்கும். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து தீர்த்தத்துக்கு போகிறது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மாவிளக்கும் பொங்கல், அதுக்கடுத்து குதிரை துளுக்கிறது, அந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி இருக்குது. நாங்கள் வந்து மெயினாக வந்து தீர்த்தத்துக்கு போயிட்டு வந்துடுவோம். இப்போ 2-3 வருஷம் பார்த்திங்கன்னா நிதிக்குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பொங்கல்லாம் வச்சு கொண்டுட்டு வந்து பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நைட்டு தாங்க விடிய விடிய நடக்கும் ஃபங்க்ஷன் எல்லாமே. பொங்கல் இது பண்ணுறது, மாவிளக்கு, அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் குதிரை துளுக்கிறதுன்னு சொல்லி நாம் வந்து ஆடு துளுக்கிறதான் பார்த்துருக்கோம். ஆனால் எங்கள் கோயிலில் வந்து குதிரை வந்து துளுக்க வைப்பாங்க. இப்போ எங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொங்கு சமுதாயத்திலே வந்து குளம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து கூரகுளம், விளையன் குளம்னு சொல்லி 2 குளத்துக்காரவங்க தான் இந்த கோயிலுக்கு வருவாங்க. அதனால் 2 குதிரை வந்து நிற்க வச்சு எந்த குதிரை வந்து ஃபஸ்ட்டு துளுக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த வருஷம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு சிலது வந்து டக்குன்னு துளுக்கிரும். எப்போவுமே வந்து இந்த கூரை குளத்து குதிரை தான் வந்து பெரும்பாலும் துளுக்கும். ஆனால் டக்குன்னு துளுக்கிரும். ஆனால் சிலப்போ ஒரு ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா லேட் ஆயிரும். அந்த குதிரை துளுக்குனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தேர், சாமி வந்து தேரில் வச்சு கோயிலை சுற்றி கொண்டு வருவாங்க. அந்த தேர் வரையில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. எல்லோரும் வந்து இந்த பந்தம் பிடிக்கிறதுன்னு சொல்லி எல்லாம் பந்தம் பிடிப்பாங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நான் வந்து ஒரு வருஷம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நிதிக்குட்டி பிறந்ததுலேருந்து நாங்கள் போகிறதில்ல. ஏன்னா ராத்திரி இப்போ நைட்டு போனோன்னா காலையில் ஆயிருங்க வரையில். அதனால் நாங்கள் வந்து பெருசாக இப்போ நைட்டு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுறதில்ல. இது வந்து ஒரு ஒருத்தர் வரி, ஒரு ஒரு வீட்டுக்கு இவ்வளோ வரின்னு சொல்லி வாங்குவாங்க. அது கூரகுளம் தனியாக, விளையன் குளம் தனியாக வாங்குவாங்க. இப்போ மாமா தான் வந்து எல்லா வருஷமும் கொடுப்பாங்க. நாங்கள் எப்போவுமே வந்து அரிசி வந்து ஒரு சிப்பை எடுத்துகிட்டு வந்து போட்டுருவோம். அங்கே போகிறவங்க எல்லாருக்குமே வந்து மண்டபத்தில் அன்னதானம் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நாங்கள் கொண்டுட்டு போய் அரிசியை போட்டுட்டு அங்கேயே வந்து லஞ்சும் காலையில் தான் சாப்பிட்டோம். காலையிலேயே சாப்பாடும் சாப்பிட்டாச்சு. பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், பொரியல், வடை, பாயாசம் எல்லாமே கொடுப்பாங்க. இது வந்து கோயிலுக்கு ஃப்ரெண்டில் வந்து அழகு குத்தி இருந்தாங்க. அவங்க பாருங்களேன் எப்படி ஆடுறாங்கன்னு.
லேடிஸ் தான் ரெண்டு பேரும் அவ்வளோ பெரிய அழகு குத்திட்டு அவ்வளோ இதாக ஆடினாங்க. அடுத்து நாங்கள் கிளம்பியாச்சு. கிளம்பி வர்ற வழியிலையும் பார்த்திங்கன்னா அழகு வந்துச்சு. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அழகு குத்துறது வந்து லேடிஸு ஜென்ஸுன்னெலாம் இல்லைங்க, எல்லாருமே வந்து வேண்டுதல் இருந்தால் குத்துறாங்க. இது வந்து நாங்கள் வர்ற வழியில் ஜூஸு குடிச்சிட்டு வந்தோம். வந்துட்டு அன்னைக்கு ஈவினிங் பார்த்திங்கன்னா எல்லோரும் நீச்சல் அடிக்க போயிட்டாங்க. அங்கே வந்து கிணறு இருக்குங்க, பெரிய கிணறு. அங்கே வந்து நீச்சல் பழகிறதுக்காக மதிக்குட்டிக்கு தெரியும், ஆனால் நிதிக்குட்டி இப்போ தான் பழகிட்டு இருக்கான். அதனால் எல்லோரும் நீச்சல் அடிக்க கிளம்பிட்டாங்க.
வா, ஜில் ஜில் கூல், கமான் கமான், வா வா, இன்னைக்கு வா, ஒன்று மணி வா, கேண்டுக்கள் வா, நான் பார்த்துக்கிறேன் வா. ம் இறங்கு
எங்கள் நிதிக்குட்டி பார்த்திங்கன்னா இப்போ தான் நீச்சல் பழகிறான். அதனால தான் பின்னாடி வந்து கேன் கட்டி விட்டுருக்கு. இந்த புதுசாக நீச்சல் பழகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த சொரக்காய் வந்து முத்துனதை நல்லா காய வச்சு அதை வந்து பின்னாடி கட்டிக்கிட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா முதங்காது.
வா.
இல்லைன்னா இந்த மாதிரி கேனு, இல்லைன்னா முருங்கைத்தடி, இல்லைன்னா வாழை மரத்தை வெட்டி கட்டிக்குவாங்க.
அடே பிடிச்சிடாத மதிச்சு, அங்கே பிடிச்சிடாத, அங்கே போ, கிட்டுக்கு போ, எங்கேயாச்சும் போ.
இவன் போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா முருங்கைத்தடி அதை தான் கட்டியிருந்தான். இந்த வருஷம் தான் கேன் கட்டி தூக்கி போட்டாங்க உள்ளே. தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. அதனால் இறங்கவே மாட்டேன்ட்டான்.
நீ அதுக்குள்ளே இறங்கடா, அங்கே இறங்கடா, கீழே நாங்கள் படி இருக்காங்க. டேய் நிதிஷ், அங்கே படி இருக்கு, இறங்கு. அப்படி போ, அப்போ வேணா போ, கீழே இறங்கு, போ, இறங்கு, இறங்கடா, வாட்டர் கேனுக்கு இறங்கு, இறங்கு சாமி.
அவனை இறக்கி விடுங்க, தூக்கிட்டாங்க.
வாங்க மகேஷ் தம்பி, வாங்கிட்டு போ, திட்டுக்கு போ, அங்கே இறங்கு.
வயசு பிரச்சனை இல்லையா? நீச்சல் அடிச்சிருவியா?
அடிச்சிருயா, எதையோ ஆயிடுச்சுல்ல, போன மரத்து வருது இல்லை. வா, நல்லா பாசமாக இருக்கு,
மூச்சு வாங்குது.
வா, ஒன்று மணி வா, வாடு. ம் இங்கே முதல்ல தான் வா, போ, கேளு. ஆ போ.
எப்படியோ உள்ளே இறங்கிட்டான். பார்த்திங்கன்னா அவன் வந்து உள்ளே போகாது, அதனால் அவன் ஜாலியாக நின்றுக்கிட்டே நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்தான். மதிக்குட்டி பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் டச் இல்லை, 10த்துக்கு முன்னாடி 8த்துலேயே என்னமோ பழகுனான். ஆனால் அவன் பாட்டுக்கு வந்து எப்போவுமே வந்து நீச்சல் வந்து பழகணும் அப்படின்னா மறக்காது அப்படிம்பாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் நீச்சலே தெரியாதுங்க. எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியாது, அக்காவுக்கும் தெரியாது. ஆனால் இவங்க எல்லாருமே அடிக்கையில் பார்த்தா
இன்னும் வேண்டாம் மச்சான்,
சரியா?
நம்மளுக்கே ஆசையாக இருக்கும்.
நீங்கள் தள்ளிக்கிங்க.
எங்க போனால காணோம்.
மண்ணை பிடிக்க கஷ்டப்பட்டு ரெண்டு ஓடி நான் வரி மெதுவாக போ.
அவன் சும்மா ஆடிட்டு வர்றான், வர வேண்டாமா?
இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா மச்சான் அவங்க அம்மாச்சி வீட்டு கிணறு. இவங்கெல்லாம் வந்து குழந்தை சின்னதுலேருந்தே வந்து இங்கே தான் வந்து எல்லோரும் நீச்சல் பழகி இங்கே தான் வந்து எப்போவுமே வெக்கேஷனோ இல்லை ஊருக்கு போனாலோ எல்லாருமே வந்து இங்கே தான் விளையாடுவாங்க.
நான் இங்கிருந்து தான் பெல்ட் எடுக்க போறேன். ரெடியா?
அதனால் அவங்களுக்குலாம் வந்து இன்னும் இது ஃபுல்லாக தண்ணி
ரெடியா?
நிதிக்குட்டி எல்லாம் தள்ளிக்கங்க.
இருந்துச்சு. இப்போ மச்சான் நிற்கிறதுலேருந்து மேலே வரைக்குமே தண்ணி நிற்கும்.
ஏன் அப்பா என்னமோ பண்றாங்க.
ஆனால் இந்த வருஷம் இப்போ வெயிலுங்கிறதுனால தண்ணி குறைஞ்சிருச்சு.
என்ன பண்ணுவாங்க? அச்சோ, ஓ சூப்பர்
ஏய், இங்கதான் இருக்கிறேன், இங்கதான் இருக்கிறேன்டா. ரெடி பெல்ட் ஓகேவா?
சூப்பர்.
மசிக்கிட்டு நீ போய் மேடம் தாண்டு தாண்டு சாமி, சும்மா தாண்டு.
ட்ரை பண்ணு.
சென்னைக்கு பண்ணி தாண்டு, ஒன்று பண்ணாத வா போ. ரெண்டு பேருமே தாண்டுங்க. ஒன்று அண்ணன் தாண்டு, நீ தாண்டு. கேண்டுக்குள்ள போ, ஒன்று பண்ண போ.
வரவே மாட்டேன்ட்டாங்க, கிணத்துக்குள்ளே இருந்து வரவே மாட்டேன்ட்டாங்க.
அது போ, சும்மா தான் இப்படி ட்ரை பண்ணு.
அப்புறம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் குளிச்சுட்டு இருந்தாங்க 3 பேரும்.
ம் சரி வா,
மதீஷ் தாண்டுறியா?
நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வா. சரி நான் வா. ஒன்று பண்ண, ஒன்று பண்ண.
ஓகே, ஏனோட ஏன்?
சரி போ, நீ மதிப்புட்டி போ, நீ போ, நீ தாண்டு. ம் ஓடி வந்து தாண்டே தூரம் போகலாம். அங்கே போயிடாது, இங்கே நடுவில் தாண்டு, அங்கேயே தாண்டிடாத.
ஏ தண்ணி இருக்கிற பக்கம் தாண்டு.
தண்ணி எல்லா பக்கம் இருக்குது, சும்மா தாண்டு. இல்லை அங்கேருந்து ஓடியாந்து தாண்டு.
வேண்டாம் தாங்க, அப்படியே தாண்டு. அப்பா
நான் அங்கேருந்து ஓடியாந்தான்றேன். எவ்வளோ தூரம் போகுது பார்க்கலாமா?
என்ன பண்றீங்க? ஒன்றும் வேண்டாம் மச்சான், சும்மா இருங்க. உங்க வீர விளையாட்டையெல்லாம் காமிக்காதீங்க.
அங்கிருந்து
ஒன்றும் வேண்டாம், சும்மா இருங்க மச்சான். எனக்கு பயமா இருக்கு.
யாருக்கு?
எனக்கு
நான் அங்கே நின்று பார்த்துட்டு
மச்சான் வேண்டாம்.
மேலே போனாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அங்கேருந்து தாண்டலை. அதுக்குள்ளே அவங்க அத்தையும் அம்மாச்சியும் வந்துட்டாங்க.
தங்கம் விடு விடு விடு, அண்ணா விடு.
அங்கேருந்தெல்லாம் வேண்டாம், நீ கீழேருந்தே தாண்டு அப்படின்ட்டாங்க. அதனால் கீழேருந்து தான் தாண்டுனாங்க. சொன்னால் கேட்கவே மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் எப்படியும் அவங்க வரங்காட்டி கம்முன்ட்டு இருந்துட்டாங்க.
எங்கம்மா இன்னொருக்கா பண்ணுங்க. ஓ சூப்பர்.
ஆ ம்
இதெல்லாம் வந்து அவங்க அம்மாச்சி வீடு. சுற்றியும் பார்த்திங்கன்னா அவங்க மாமா 3 பேருங்க அம்மாச்சிலாம்.
ம்
அவங்க எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஒரு 4-5 ஃபேமிலி இருக்காங்க சுற்றியும். அவங்க தோப்பு தான் இது எல்லாமே. நமக்கு வந்து விளையாட தெரியாது, ஆனால் இவங்க விளையாடுறத நான் வேடிக்கை பார்த்துட்டு தான் உட்காந்துருந்தேன். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அமுத்திக்கோ.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லியுமே வந்து நம்ம வீடியோவில் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்காதவங்க டெய்லியும் கம்பல்சரி பாருங்கள். Thanks for வாட்சிங். பை.